Hi, welcome to my channel. Weight loss ரெசிப்பியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து வடை. இந்த கருப்பு உளுந்து அப்படின்றது வெயிட் லாஸ்க்கு மட்டும் கிடையாது, லேடிஸாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப உதவி செய்யக்கூடிய, முக்கியமாக இடுப்பு பகுதிக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த கருப்பு உளுந்து தான். உங்களில் நிறைய பேர் வந்து கருப்பு உளுந்து களி சாப்பிட்ருப்பீங்க, வடையும் ஒரு சிலர் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்துக்கு 2 முறையாவது எடுத்துக்கோங்க. கருப்புளுந்து வந்து பார்த்திங்கன்னா உடச்ச உளுந்து நான் வாங்கியிருக்கேன், அதுதான் சீக்கிரமாக ஊறும். முழு உளுந்தாக இருந்தால் சீக்கிரம் ஊறாது. அதனால் இந்த உளுந்தை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இப்போ வடிகட்டி ஒரு அரை மணி நேரம் ஆற வைக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி இருக்க மாதிரி கருவேப்பிலை அதை போட்டுக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு, என்கிட்ட மிளகு இல்லை, அதனால் மிளகு தூளே இது கூட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இதை ஃபஸ்ட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை திப்பி திப்பியாக கூட இருக்க தேவையில்ல, நல்லா பவுட்ரானா கூட ரொம்ப சந்தோஷம் தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டேன்னா இப்போ ஆல்ரெடி நான் ஊற வச்சு இப்போ காத்தார வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த உளுந்தை இதோடு சேர்த்துக்க போகிறேன். இதை தண்ணியோட சேர்த்தோம் அப்படின்னா நம்ம நார்மல் மெதுவடை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி மாறிடும். அது மாதிரி இல்லாமல் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. அதான் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அரைச்சிங்க அப்படின்னா அது பாருங்கள் தண்ணியே விடலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொர கொர கொரன்னு இருக்கு இல்லையா. இப்போ இதை பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா. இப்போ இதை தேவையான அளவு நம்ம எடுத்து கையில் தட்டி வடையாக போடலாம். இது வந்து கொஞ்சம் செவுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், கூட பக்கத்துலேயே இருந்து நம்ம எடுக்கணும். அழகாக முதல்ல உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா லைட்டாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியது தான். இதில் தண்ணியே இல்லாததுனால, அதாவது தண்ணி ஃபுல்லாக வடிகட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி பொரிக்கிறோம் அப்படின்றதுனால நிறைய எண்ணெயை குடிக்காது. நார்மலாக நம்ம மெதுவடை செஞ்சோம் அப்படின்னா பேப்பரில் வச்சாலோ அந்த டிஷ்யூவில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் அதில் வரும் பார்த்திங்களா. இதில் ஒரு துளி எண்ணெய் கூட வராது. ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்காமல் அரைச்சி நம்ம வடை சுடுறதுனால எண்ணெய் அவ்வளோவா இதில் வந்து இழுக்காது. இப்போ வந்து நல்லா செவந்துருச்சு, அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். வாரத்தில் 2 முறை நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது கருப்புளுந்து வடை. இன்றைக்கி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ட்ரை பண்ணதுக்கப்புறமா நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்து நல்லா இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கல அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே கிடைக்கும்.